வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. இந்த லா ஒன் அந்த புத்தகத்தினுடைய தகவல்களை சுருக்கமாக நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பாகம் பதிமூணு நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆன்மா எப்படி பரிணாமம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தோம். அதை பற்றிய ஒரு விளக்கம், கூடுதலான விளக்கத்தோடு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அந்த நிலைகள், density அப்படிங்கிறத வந்து நிலைகள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒன்றுலேருந்து எட்டு வரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கராஸ், அந்த சக்கராஸோட தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடியது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆன்மா முதல்ல இந்த ஆன்மா வந்து முதன் முதல்ல இங்கே வந்து இந்த உலகத்தில் பரிணா ஒரு பிறப்பெடுக்குது அப்படின்னா அது எப்படி வந்திருக்குன்னா, நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த மாதிரி உயிர் சக்தி இல்லாத பொருட்கள். ஆனால் அதில் என்ன பண்ணணும்னா அந்த சீராக அதில் அறிவுங்கிறது விழிப்பு அங்கிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற நிலம், நீர், காற்று, மண், கல், மலை, பாறை, கடல்கள், இப்படி எதுலெல்லாம் நம்ம உயிர் இல்லை சட பொருள்கள் அப்படின்னு நினைக்கிறோமோ அதில் இருக்கிறதும் ஆன்மாக்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து முன்னாடியே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இறைவன் அப்படிங்கிறவர் தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார், அவர் இல்லாத இடமே இல்லை இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அது மாதிரி இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எல்லாத்துலேயும் இருக்கிறார். இப்போது ஒரு ஆன்மா அப்படிங்கிறது இறை துகள், அது இறை இறையினுடைய மொத்த இறை சக்தியிலேருந்து பிரிந்து இருக்கிற வெடிப்பு கொள்கையினாலேயோ எதனாலேயோ அது வந்து என்னாச்சு அப்படின்னா பிரிந்துடுச்சு, தன்னுடைய தன்மையை இழந்திருக்குது. திரும்ப தன்னுடைய தன்மையை முழுமையாக்குறப்ப அது இறைவனோட சேரும். அப்படி முழு இளமை இறைவனோட சேர்றதுக்கான பயணத்தில் தான் அது வந்து இப்போ இருந்துகிட்ருக்குது. அப்போ அதில் வந்து முதல்ல அது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அது வந்து எப்படின்னா, இப்போ குழந்தை ஒன்று பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் உயிர் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த முதல் டென்சிட்டியில் இருக்கக்கூடிய இந்த அறிவு விதை, இந்த ஆன்மாவினுடைய அறிவு விதை அப்படிங்கிறது அறிவு விதையாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஆன்மாக்கள் எப்போ வந்து அடுத்த நிலைக்கு வருது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எந்தெந்த ஆன்மாக்கள் எந்த நிலையில் இது மாதிரி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கணும். அப்போது முதல் நிலையில் இது இதெல்லாம் தான், இதுக்குள்ளேயெல்லாம் ஆன்மாக்கள் இருக்குது. சரி, இரண்டாவது நிலை, இந்த ஆன்மா அடுத்து இந்த அறிவு நிலை விழிப்பு நிலை பெறுது அப்படின்னா அடுத்து அது எங்கே போகுது? இரண்டாவது density அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவரங்கள், விலங்குகள். இதில் என்ன இருக்கும்னா வளர்ச்சி இருக்கும், இயக்கம் இருக்கும், உணர்ச்சி இருக்கும். உணர்ச்சி வந்து கொஞ்சம் ஆரம்பமாகும். அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிரினங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், அதாவது நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் இந்த உயிர்கள் வந்து வெளிப்புற சூழலால், அதாவது சூரியன், தண்ணீர், உணவு, இதனால அவைகள் வழி நடத்தப்பட்டுட்ருக்கும். சில விலங்குகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதர்களுடைய தொடர்புனால, நம்மளுடைய தொடர்புனால அது வந்து அடுத்த நிலை போகிறதுக்கு விழிப்புணர்வு பெறுது. அது வந்து நம்ம உதாரணமாக என்ன சொல்லலாம்னா, நம்ம வளர்க்கக்கூடிய வீட்டு விலங்குகள் அல்லது பறவைகள், இதனால் அதுங்களுக்கு அந்த அடுத்த விழிப்புணர்வு நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டாவது நிலையில் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையான எல்லாமே இதில் யாரெல்லாம் வரக்குள்ள வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவரங்கள், விலங்கினங்கள், இது எல்லாம் இதுக்குள்ளே வந்துடுது இரண்டாவது டென்சிட்டியில். அப்போது இது இது வந்து என்னென்னா ஒரு குழந்தை வந்து நடக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் கற்றுக்குது. ஆனால் அதுக்கு வந்து அதனோட உயிர்கள் உயிர் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துது. சரிங்களா? இதுதான் அந்த நிலை. அடுத்து மூன்றாவது நிலை அப்படிங்கிறது, மூணாவது அதாவது தேர்டு density அப்படிங்கிறது இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்கள். இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா சுய விழிப்புணர்வு, நான் யார் அப்படிங்கிற கேள்வி இங்கே தான் பிறக்குது. இதில் அன்பு ஒற்றுமை, அதாவது சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிறது வந்து அன்பு ஒற்றுமை, அல்லது சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிறது தன்னலம் அதிகாரம், இந்த நிலை இருக்கும். அப்போது இதில் இன்னொரு விஷயமா என்ன அப்படின்னா வெயில் ஆஃப் ஃபர்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மறத்தல் திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த ஆன்மீக மூலத்தை மறந்து வாழ்க்கை தேர்வுகளை நாம் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது இந்த நிலையில தான். இது மூன்றாவது density. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு தேர்வுக்கு தேர்வு எழுதுகிறப்ப பள்ளி மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுறது மாதிரி ஒரு ஆன்மா தேர்டு டென்சிட்டியில் நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கிற தேர்வு செய்யக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இதுதான் இந்த மூன்றாவது நிலை. அப்போ ஒரு மனிதர்கள், ஒரு ஆன்மா இப்படியெல்லாம் இப்போ இங்கே பிறந்து இந்த நிலைகளை கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். பல லட்சம், கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள் சொல்கிறாங்க. அதை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, பாறைகள் இதெல்லாம் சேர்ந்தும் கூட அதிலிருந்து அந்த ஆன்மா விழிப்பு நிலை அடைந்து இந்த இடத்துக்கு வந்துடுது. அப்போ நான்காவது அடுக்கு, நான்காவது நிலை அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட அன்பும் கருணையும் முழுமையாக நிறைந்திருக்கணும். இது வந்து சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிற பாதையை யாரெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்க இது வழியாக போகிறாங்க. பிறருக்காக வாழ்கிறது, கருணையோடு அனைவரையும் ஏற்கக்கூடியது, உடல்கள் இன்னும் இருக்கும், ஆனால் அதிகமான வெளிப்படைத்தன்மையோடு இவங்க வந்து இருப்பாங்க. அந்த பாடிஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சமுதாயங்கள் ஒரு குடும்பம் போல் இவங்க வாழ்வாங்க. இது வந்து மனிதன் வந்து இதில் வந்து தேர்டு டென்சிட்டியில் வந்து மனிதன் வந்து போட்டியாக இருக்கும். ஆனால் ஃபோர்த்து டென்சிட்டியில் வந்து அனைவரும் ஒரே அணியாக விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த ஃபோர்த்து. ஏன்னா அன்புங்கிறது இங்கே அதிகமாக இருக்கும், கருணை அதிகமாக இருக்கும். ஐந்தாவது density அப்படிங்கிறது அடுத்த நிலை. இதுக்கு வந்து அடுத்த நிலையில் எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானமும் அறிவும், அதாவது உணர்ச்சியை தாண்டி அன்பை தாண்டி ஆழ்ந்த ஒரு புரிதல். இப்போ அன்புங்கிற இருக்கிற இடத்துல அன்பு மட்டும்தான் இருக்கும். அதுக்காக எதை வேணால் அவங்க தியாகம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த ஐந்தாவது நிலைக்கு முன்னேறுது அந்த ஆன்மா அப்படின்னா அங்கே ஆழமான புரிதல் இருக்கும். தனிப்பட்ட ஆன்மாக்கள் அதிகமாக தனிமையிலும் தியானத்திலும் இந்த இந்த ஆன்மாக்கள் நேரத்தை செலவிடுவாங்க. உண்மையை ஆராயக்கூடிய நிலையில் இருப்பாங்க. பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய நிலையை கற்றுக்கொள்கிறதுல முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளையாட்டு வீரன் அணி விளையாட்டை தாண்டி தன்னுடைய திறனை பயிற்சி செய்யக்கூடிய நிலை, அதற்காக தனியே போய் பயிற்சி செஞ்சு செஞ்சிட்ருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம சொல்லலாம். அடுத்து ஆறாவது அடுக்கு, ஆறாவது density அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இங்கே அன்பு, அறிவு, அடுத்து அது ரெண்டும் சேன் சேரக்கூடிய இடம். அங்கே அன்பு தனியாக வேலை செஞ்சுது, அடுத்ததில் அறிவு தனியாக வேலை செஞ்சுது. இங்கே ரெண்டும் ஒன்றா செய்யக்கூடிய இடம். அன்பின் கருணையும் ஞானத்தினுடைய துல்லியத்தினுடைய சமநிலையும் உணரக்கூடிய நிலை இந்த ஆறாவது அடுக்கு. இதில் வந்து சமூக நினைவு குழுக்கள் எல்லாரும் ஒரே மனமாக இணைந்து செயல்படுறது. இதில் தான் இந்த ரா குழுவெல்லாம் ஆறாவது டென்சிட்டிலேருந்து தான் வந்தது அப்படின்னு கூட இந்த லா ஆஃப் மென்ல வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மாணவர் வந்து பள்ளி வாழ்க்கையை முடிச்சுட்டு அறிவு அனுபவம்லாம் சேர்ந்து ஒரு ஆசிரியராக மாறக்கூடிய நிலைன்னு ஒரு உவமையாக நம்ம இதை சொல்லியிருக்கிறோம். ஏழாவது அடுக்கு என்ன அப்படின்னா, ஏழாவது density முழுமை, அதாவது ஒரு திரும்ப ஒரு நிலைக்கு திரும்புறதுக்கு தயாராகக்கூடிய நிலை. ஆன்மா பிரபஞ்ச பாடங்களை எல்லாம் கற்றுக்கொண்டதுக்கு பிறகு இன்ஃபினிட் கிரியேட்டருக்கு திரும்பக்கூடிய நிலை, தயாரிப்பு நிலைக்கு திரும்ப போகக்கூடிய நிலை. இது நேரம் மற்றும் இடத்தை தாண்டிய நிலை. இங்கே நேரமோ இடமோ இங்கே வேலை செய்யாது. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாழ்க்கை பயணத்தை முழுமையாக உணர்ந்து செல்வது போல அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது அடுக்கு அப்படின்றது என்ன, எட்டாவது density என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு புதிய தொடக்கம். பிரபஞ்சம் முடிவடையும், ஆனால் அடுத்த நிலை பிரபஞ்சம் ஆரம்பமாகும். ஏன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஆரம்பமாகும், அது அது முடிவே இல்லாதது. அப்போது இன்ஃபினிட்டி கிரியேட்டருக்கு திரும்பும் கதவும் அந்த புதிய படைப்பினுடைய விதையும் தொடக்கமாகக்கூடிய நிலை. இதை தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஆன்மாக்கள் எட்டு நிலைகளை கடந்து தன்னுடைய முதல் நிலைக்கு, அந்த கிரியேட்டர் நிலைக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தொடர்ச்சியான ஒரு பயணத்தில் தான் நம்மளுடைய ஆன்மாக்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், ஒரு ஆன்மா எங்கிருந்து பரிணாமம் அடைந்து எங்கிருந்து பயணம் தொடங்கி அதனுடைய பரிணாமம் ஒவ்வொரு டென்சிட்டியாக எப்படி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த density அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆன்மா இந்த நிலையில் இருக்குது. அப்போ நாம் அடுத்து இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமான புரிதல், இன்னும் கொஞ்சம் ஆழமான தெளிவு நம்மளுக்குள்ளே வரும் பொழுது எந்தெந்த ஆன்மாக்கள் எந்த டென்சிட்டியில் இருந்தாங்க, எப்படி அதுலேருந்து அடுத்த நிலைக்கு மாறினாங்க அப்படிங்கிற தகவல்களையும் இந்த லா ஒன்றில் வந்து இன்னும் வேறு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அந்த தகவல்களையும் நாம் தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நன்றி.